Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு சுவையான என்னது முட்டை bonda தாங்க. சூப்பராக இருக்கா? சவுண்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நான் சொல்கிற கரெக்டான ஸ்டெப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்களேன், டீ கடையே தோற்று போயிடும். அவ்வளோ டேஸ்டியான முட்டை bonda ரெடி ஆயிரும். வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு 4 முட்டையை அவிச்சு எடுத்துக்கிட்டேன், வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த 4 அவிச்ச முட்டை என்ன செய்யணும்னா அதை அப்படியே வைக்கலாம். அதோட வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, அதோட உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் chilli powder, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், அதோட வந்து ஒரு சிட்டிகை மட்டும் சோடா உப்பு, கண்டிப்பாக சோடா உப்பு சேருங்க. அதோட பார்த்து தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ நம்ம தண்ணியை வந்து நிறைய ஊற்றிடக்கூடாதுங்க. நம்மளுக்கு இது பஜ்ஜி மாவு மாதிரி வரக்கூடாது. ஏன்னா பஜ்ஜி மாவு வந்து தின்னா லைட்டாக இருக்கும். நம்மளுக்கு அதை விட திக் கன்சிஸ்டன்சியாக வேணும். ஏன்னா வந்து முட்டையோட மேலே வந்து லேயர் வந்து நல்லா கோட் ஆகணும் இல்லையா? ஸோ திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டையை வேக வச்சிட்ட பின்னாடி நல்லா வைப் அவுட் பண்ணிக்கோங்க. நல்லா துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு நான் ஃபோர்க் வச்சு அப்படியே ஓட்டை போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஈரம் இருந்துச்சுன்னா பஜ்ஜி செய்ய வேணா bonda செய்ய வேணா வெடிப்பு வந்துடும். அதனால தான் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. அதோட வந்து இந்த மாவுல நல்லா முக்கி எடுத்துக்கலாம். அதோட வந்து கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாயை சூடு பண்ணிட்ட முன்னாடி எண்ணெய் ஊற்றிட்டு தீயை அப்படியே லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே போண்டாவை போட்டுக்கலாம் முட்டையை. உங்களுக்கு வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் எனக்கு வந்து பயங்கரமான பூஸ்டப் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ், புது புது வீடியோஸ்லாம் இது மாதிரி உங்களுக்காக டிஸ்கவர் பண்ணி போடணும் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால தான் இப்போ நம்ம எண்ணெய் லைட்டாக தூவி விட்டுட்டு அப்படியே பிடிச்சிருந்தா கூட அப்படியே தள்ளி வச்சுக்கிறலாம். நல்லா ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் வேகட்டும். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைக்கணும் இல்லையா? ஏன்னா வந்து நல்லா வந்து கலரும் சேஞ்ச் ஆகணும், அதே நேரத்தில் அந்த மாவு நல்லா வேகணும். நம்ம வீட்லேயே சிம்பிளாக டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் ஹைஜீனாகவும் இது செஞ்சிடலாங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கிறணும். வீட்டில் முடிஞ்சால் எப்போவாது செஞ்சு சாப்பிடலாம். இது வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பொறுமையாக ஃப்ரை பண்ணுங்க. நான் சொன்ன அளவுகள் வந்து 4 முட்டைக்கு சொன்னேன் இல்லையா? நீங்கள் அதுக்கு மேலேயோ கம்மியோ உங்கள் முட்டைக்கு எங்களுக்கு ஏற்றாமல் செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கோல்டன் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி லைட்டாக அப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லையா கலரு? இது மாதிரி சேஞ்ச் ஆனால் தானே நம்மளுக்கு வந்து கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதோட வந்து இப்போ வந்து நல்லா பார்த்து எடுத்துக்கிறலாம் இதை.
இப்போ சூப்பராக பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்து தட்டில் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் மற்றதையும் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு முட்டையை வந்து 2 ஹாஃப்ஸாக பண்ணிக்கிட்டேங்க. குட்டி குழந்தைங்க வந்து ஒரு முட்டையை மொத்தமாக சாப்பிட முடியலன்னா அவங்களுக்கு இந்த இது பாதி பாதியாக கொடுக்கறதுக்காக அது மாதிரி நீங்களும் அது மாதிரி செஞ்சுக்கோங்க. வேணும்னா அழகாக வாயில் அப்படியே வச்சு சாப்பிட்ருவாங்க. இதையும் கொஞ்சம் பொறுமையாக அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த முட்டை போண்டாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம். வேணா கெச்சப் கொடுங்க, இல்லாட்டிக்கு அப்படியே சாப்பிடலாம். நாங்கள் இது இஃப்தாருக்கு நான் இது செஞ்சேங்க. நல்லா சுட சுட இஃப்தார் டைமில் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி வித்தவுட் ஃபெயில் ரெசிபி தாங்க. கண்டிப்பாக நியூ பிகினர்ஸ்க்கு கூட இது அழகாக செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு அசத்துங்க. நம்மளோட டேஸ்டி அண்ட் மேலே கிறிஸ்பியான முட்டை போண்டா ரெடி ஆயிருச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.